நாரி காத்தாங்குடி இன்றைய வெள்ளிக்கிழமை காத்தாங்குடி beach இருக்கு. காத்தாங்குடி பீச்சுக்கு சாப்பாடு சாப்பிட வந்த நாய்க்கு இந்த மரங்கள் கா இப்படி இந்த மரங்கள் காத்தாங்குடி beach பீச்சில் இருக்கு. ஆனால் இது இப்படி நட பீச்சில் இது நாட்டுறது நல்ல கடல் அரிப்பை தடுக்கும் நல்ல ஐடியா உண்டு. சரி கல்முனை மாதிரி என்ன மரங்க அது? நொக்ஸா அசு நல்லா இருக்கு அசோ மரம். பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துருக்கிறோம். பாருங்க பிள்ளை. சரி, மரத்தில் எடுங்க. காத்தாங்குடி பீச்சுக்கு வந்திருக்கோம். சரி, அப்படி திருப்பி இஞ்சாலையும் பாருங்க. இஞ்சாலடா
நில்லுங்க.
அப்போ இஞ்சால எடுங்க.
ம் சரிங்க.
சரி, காத்தாங்குடி beach. நிறைய நானும் பிள்ளை மரம் மணல் பாய் எல்லாருக்கும் எல்லாருக்கும். நாயகா ரஷிதாக்கா என்ன நினைக்காரு? என்ன இருக்கு?
போய் பார்க்கலாம்.
ஆ ஆ
மரத்தடி இருந்து பார்க்கலாம். ஒரு பூட்டிருக்காரு என்ன தெரியாது.
அந்த காத்தாங்குடியில் இருக்கிற அந்த பயிலுவான்ங்கிற பள்ளிவாசல் பாருங்க. இப்போ இதுக்குள்ள போய் பார்ப்போம் என்னண்டு. அது ஆ யாரு இதான் தப்புல நம்மளோட காத்தாங்குடியில் இருக்கிற பள்ளிவாசல், பயில்வான் அந்த பள்ளிவாசலுங்கிற என்ன இருக்கு. பெரிய மனோரமா இருக்குண்ணே. ம் பெரிய மனோரமா இருக்குது. இன்றைக்கு தான் இந்த பள்ளிவாசலுக்கு வந்திருக்கு. என்னன்னு பார்ப்போம். நாங்கள் பயிலுவான் அந்த பள்ளிவாசலுக்கு வந்திருக்கு. நாங்கள் ஃபுல்லாக பார்க்குறோம். அழகா இருக்கு இந்த பள்ளிவாசல், அழகா இருக்கு. ம் அப்படியே வாங்கம்மா, அப்படியே வாங்க.
ம் போயிடலாம்.
சரி, நான் அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் தான் இருக்கு இறை அருள் பெற்ற முஹிமின்களின் பிரார்த்தனை மண்டபம். சரி, நான் இதே அழகா இருக்கு. அழகா வளர்ச்சி தென்னை மரங்கள் நாட்டி அழகா வச்சிருக்காங்க.